அனைவருக்கும் வணக்கம். துரையம்மா சேனலில் இன்னைக்கு நம்ம இராமாயணத்தின் யுத்தகாண்டத்தின் தொடர்ச்சி தான் பார்க்குறோம். விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார் ராமபிரான். ஹனுமனை சீதாதேவியிடம் செய்தி கேட்டு வர சொல்லி விபீஷணனின் அனுமதி பெற்று செல்கிறார். ஹனுமன் அங்கே சென்றதும் சீதாதேவியை பார்க்கிறார். சீதாதேவியிடம் நடந்தது எல்லாமே சொல்கிறார். சீதாதேவி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே ஹனுமன் சொல்றாரு, தாயே, நான் எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்கள் அமைதியாக இருக்கீங்களே, என்ன காரணம்னு சீதாதேவி சொல்கிறாங்க. எனக்கு மகிழ்ச்சி இல்லை, வார்த்தையே வரவில்லை ஹனுமா, உனக்கு நான் எவ்வாறு நன்றி தெரிவிப்பது, நான் உனக்கு என்ன ஏதாவது பரிசாக கொடுக்கணும், இம்மூ உலகையும் ஆளும் அண்ணனாக உனக்கு நான் கொடுத்தா கூட, அந்த பதவியை கொடுத்தா கூட அது பத்தாது, அவ்வளோ பெரிய விஷயம் நீ செய்திருக்கிறாய், உனக்கு அறிவு இருக்குது, பொறுமை இருக்குது, வீரம் இருக்குது, பலம் இருக்குன்னு சொல்லி பாராட்டுறாங்க. அச்சமயத்தில் சீதாதேவி சுற்றி இருக்கிற அரக்கிகளை பார்த்துட்டு ஹனுமன் சொல்கிறார், உங்களுக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க, இவங்களையெல்லாம் நான் அழித்து விடுகிறேன் தாயே, எனக்கு அனுமதி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சீதாதேவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஹனுமா, எந்த உயிரையும் மதிக்காமல் யாரை வேணா கொல்வதுதான் அசுரர்களின் இயல்பு. ஆனால் நம்ம இயல்பு அப்படி கிடையாது. நம்ம உயிர்களை மதிக்க தெரிந்தவர்கள், உயிரை பாதுகாக்க தெரிந்தவர்கள், நம்மை செயலை செய்யக்கூடாது. நீ வந்து ராமபிரானம் சென்று சீதாதேவி உங்களையும் உங்கள் கூடவே எப்போ இருக்கும் லக்ஷ்மணையும் பார்க்க ஆசைப்படுகிறேன்னு நீ தெரிவிச்சுட்டு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஹனுமன் வந்து உத்தரவுன்னு சொல்லிட்டு சீதாதேவியிடம் வந்து கிளம்பி விபீஷணனிடம் வந்து இந்த செய்தியை ஹனுமன் தெரிவிக்கிறாரு. அப்போ விபீஷணன் வந்து ராமபிரானிடம் வந்து ஆள் விட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி சீதாதேவி உங்களை சந்திக்க தயாராக இருக்காங்கன்ட்டு. அப்போ ராமபிரான் சொல்கிறாரு, சீதாதேவியை வந்து ஒரு ராஜகுமாரி மாதிரியான அலங்காரத்துடன் தான் பார்க்க வேண்டும் இந்த மக்கள். அதனால அவங்களுக்கு வந்து அந்த புறத்தில் இருக்கும் சேவர்களை மூலமாக அவர்களுக்கு ஒரு நல்ல புனித நீரால் நீராடி நல்ல துணிமணிகள் கொடுத்து ஒரு ராஜகுமாரி மாதிரி அனுப்பி வைக்க சொல்கிறாரு பல்லக்கில். இதையெல்லாம் உத்தரவை ஏற்றுக்கொண்ட விபீஷணன் அந்த புறத்தில் இருக்கவர்களுக்கு கட்டளையிட்டு சீதாதேவியிடம் இந்த விஷயத்தை சொல்ல சொல்கிறாங்க. சீதாதேவியும் ஏற்றுக்கொண்டு ஒரு ராணியை போல அவர் வந்து அலங்கரிக்கப்பட்டு பல்லக்கின் மூலமாக ராமபிரான் இருக்கும் இடத்தை நோக்கி செல்கிறார்கள். அச்சமயத்தில் ராணியை சீதாதேவியை பார்க்கும் ஆர்வத்தில் வானர படைகளும் கரடி கூட்டங்களும் முட்டி மோதிக்கொண்டு ஒருவருக்கு ஒருவர் முட்டி மோதிக்கொண்டு காத்து கொண்டிருக்கின்றனர். அப்பொழுது விபீஷணன் வந்து சீதாதேவிக்கு இவர்கள் மேலே ஏதாவது நடந்துடக்கூடாது அப்படிங்கிறனால அசுரர்களெல்லாம் அனுப்பி அந்த வானர படைகளையும் கரடி கூட்டங்களையும் வந்து தள்ளுமுள் இல்லாதவாறு அடக்கிறாரு. இதனை பார்த்த ராமருக்கு கோபம் வந்துருது. இதுவரையும் யாரையும் கடிந்து பேசாத ராமர் விபீஷணிடம் கடிந்து பேசுகிறார், கோபத்துடன் பேசுகிறார். எனக்கு உற்ற துணையாக இந்நாள் வரை இருந்த என் படை வீரர்களான வானரங்களையும் எனக்கு எப்பொழுதும் துணையாக இருந்த கரடி கூட்டங்களையும் நீ வந்து இப்படி அசுரர்களை விட்டு விரட்டக்கூடாது, மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே மன்னிப்பு கேட்கிறார் விபீஷணன். யாரையும் நீங்கள் தடுக்க வேண்டாம், சீதா தேவியை அழைத்து கொண்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறார். சீதா தேவி அங்கே போனதுமே கீழே தலைக்கு வந்து நிமிர்ந்து பார்க்காத ராமர் வந்து சீதா தேவியிடம் வந்து சற்றே குரலை உயர்த்தி என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் இந்த போரை வந்து நடத்தியது வெற்றி பெற்றது எல்லாம் உனக்காக என்று நீ நினைத்து விடாதே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வந்து ராவணனின் பிடியில் இத்தனை நாள் இருந்திருக்கிறாய், சரியா? நான் உன்னை அவனிடம் இருந்து மீட்டு வருவேன்னு நான் சொன்னேன், அதே மாதிரி உன்னை மீட்டு வந்துட்டேன். இத்தனை நாள் இருந்த உன்னையே அந்த ராட்சசன் ராவணன் தொடாமல் இருந்திருப்பானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை சற்றும் எதிர்பார்க்காத அனைவரும் திகைத்து நிற்கிறார்கள். ஹனுமன், லக்ஷ்மணன் அனைவரும் திகைத்து நிற்கிறார்கள். ஏற்கனவே லக்ஷ்மணனுக்கு அண்ணன் வந்து கடுந்து கோபமே படாத ஒருவர் விபீஷனிடம் இவ்வளோ கோபம் படுறாரே அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு இதாக தான் இருந்துச்சு. அந்த இதுலேருந்து வெளிவரதுக்கு முன்னாடி தன் அந்நியாரான சீதா தேவியிடம் இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதும் லக்ஷ்மணனும் எதிர்பார்க்கவே இல்லை. சீதா தேவி கலங்கி போய்விட்டார். ஒரு கணம் அமைதியாக இருந்த சீதா தேவி தலை குனிந்து விட்டார். தலை குனிந்து என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்கலாம். சீதா தேவி ராமபிரானிடம் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூவுலகும் ஆளுகின்ற சக்தி புரிந்த மகானாத்தான் நான் உங்களை நினைத்தேன். உங்கள் வாயிலிருந்து இது மாதிரி வார்த்தை வராது. சாமானிய மக்கள் பேசும் போல் நீங்கள் பேசுவது என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நான் மிகவும் புனிதமானவள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு ராமபிரான் சொல்கிறாரு, நீ இதுதான் என் முடிவு, சரியா? நீ வந்து உனக்கு நியாயத்தை சொல்லுகிறது யாராக இருந்தாலும் சரி, பரதனாக இருந்தாலும் சரி, லக்ஷ்மணா இருந்தாலும் யாரிடம் வேணாலும் சென்று இதை நீ சொல்லு, நீ எப்படி வேணால் தெரிவிக்கலாம், வேணா ஏன் முடிவு இதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. உடனே சீதா தேவி வந்து பயங்கரமான அந்த கோபம் வரும் இல்லையா, அந்த ஆதங்கத்தில் போய் லக்ஷ்மணன்ட்ட சொல்கிறாரு, லக்ஷ்மணா உப்பையே நீ கட்டைகளெல்லாம் வைத்து தீயை மூட்டு, நான் அக்னியில் விழுந்து அக்னி என்னை எதுவும் செய்யாமல் இருந்துச்சுன்னா நான் புனிதமானவள் அப்படின்னு சொல்லி நான் வந்து நிரூபிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணன் உப்பையாவது தடுப்பாங்களான்னு சொல்லி லக்ஷ்மணன் ராமபிரானை நோக்கி பார்க்குறாரு. ராமபிரான் எந்த ஒரு சலனத்தையும் காமிக்காமல் முகற்றை அப்படியே வைத்திருக்கிறார். உடனே லக்ஷ்மணன் வந்து அண்ணன் அடுத்து என்னதான் செய்வாருன்னு சொல்லிட்டு அண்ணியார் சொன்ன மாதிரி கட்டைகளெல்லாம் அடுக்கி தீ மூட்டுகிறார். அந்நெருப்பில் போய் சீதாதேவி விழுக போகிறாங்க. அங்கே சுற்றி இருந்தவங்க, தேவலோகத்தில் இருந்தவங்க, படை வீரர்கள், லக்ஷ்மணன், சுக்கிரன், ஜாம்பவான், வானரப்படைகள் எல்லாருமே ராமபிரானையே பார்க்குறாங்க, சீதாதேவியை தடுப்பாங்களான்னு சொல்லி. ராமபிரான் அந்த மாதிரி செயலை எதையுமே செய்யவே இல்லை. சீதாதேவி என்ன செய்கிறாங்க, உடனே அக்னியில் இறங்கிடுறாங்க.